தமிழ்நாட்டோட மூன்றாவது பெரிய அரசு கட்சி நாம் தமிழர் கட்சி. அதோட தலைமை ஒருங்கிணைப்பாளருக்கு இங்க வந்து வெளிப்படையா கொலை மிரட்டலும் அச்சுறுத்தலும் இருக்காங்கன்னா, ஐயா ஸ்டாலின் சட்டமன்றத்தை பேசுறாங்க, தமிழ்நாடு அமைதியா இருக்குங்கிறாங்க.
சின்ன சின்ன பசங்களா இருக்கானுங்களே, போலீஸ் ஸ்டேஷன் இதுக்கு எதுக்கு இந்த பசங்க எதுக்கு போறானுங்க? என்ன
டேய் கம்ப்ளைண்ட் கொடுத்து சொல்றியடா, என்ன அதை போய் இவ்வளவு இவ்வளவு ஈஸியா டீல் பண்ணிட்டு இருக்கிற? என்ன ஒரு கட்சி தலைவர் மேல கொலை மிரட்டல் கொல்ல போறாங்கன்னு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா ஷூட்டிங் நீ
அதுல இளைஞரணி மாநில ஒருங்கிணைப்பாளர் யார் தெரியுமா?
யாரு? இடும்பன் கார்த்தி.
உறவுகளுக்கு வணக்கம். இந்த யூடியூப் ப்ரொடியூசர் இருக்கான்ல, நம்ம மைனர் குஞ்சு மாமா வேலை பார்க்குற பையன், மாமா பையன், அண்ணனை வந்து ஒரு தருதலை, ஒரு பண்ணாடை, ஒரு பரதேசி ஒரு பதிவு ஒன்று போட்டுக்கிறான். உங்களுக்கும் தெரியும், அண்ணன் சீமான் தலையை வெட்டுவோம் அப்படின்னு சொல்றதே நம்மளுக்கு கஷ்டமா இருக்குது. அந்த பதிவு போட்ட தற்குறி அதோட பின் விளைவுகள்லாம் யோசிக்காம அது போட்டா அது போயிட்டு போகுது. நம்ம அண்ணன் வந்து இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் இன்னைக்கு புகார் கொடுக்க போகிறாரு. அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி எப்பயும் போல புகாரை கொடுத்துட்டு வெளியில வந்து பிரஸ் மீட் வச்சிருப்பாங்க. அங்க வந்து எதுக்காக நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் தெளிவுபடுத்திட்டு இருக்கிறப்ப இந்த பரதேசி அது எங்கிருந்தோ பார்த்துருக்குதுங்க. அதை எவ்வளவு நக்கலா கிண்டல கேலியா பேசுறான்.
இடும்பன் கார்த்தி.
பூரா ஆறாவது சின்ன சின்ன பசங்களா இருக்காங்க. அதாவது 12th முடிச்சிட்டியா?
ம் இல்லைங்க நீ.
முடிச்சுனாக்க உனக்கு இளைஞரணி.
ஏதோ அவர் போய் பார்த்தாராமா, திடீர்னு பார்த்தா வெளியில எல்லாம் நின்றுட்டு இருந்தாங்களா, எல்லாம் சின்ன பசங்க அப்படின்னு பார்த்தா டக்குன்னு போய் பார்த்தா நம்ம பையன் சின்ன பையன் இடும்பாவனம் கார்த்தி அப்படின்னு இவன் நக்கலா பேசுறான். ஏண்டா தமிழ்நாட்டுல தனிச்சு நின்று ஓட்டுக்கு ஒத்த பைசா கொடுக்காம 8.5% வாக்கு வாங்கி அங்கீகாரம் வாங்கின கட்சியோட தலைவர் அவரை ஒரு பன்னாட பரதேசி வெட்டுவன்றான். இத்தனை நாளா இந்த தமிழ்நாடு காவல்துறைக்கு இதெல்லாம் தெரியாது. ஆனா நாம் தமிழர் கட்சிக்காரங்க மட்டும் ஏதாவது பண்ணியிருந்தா எவ்வா இந்நேரம் அவன் எங்க இருக்கிறாங்களோ அங்கேயே போய் தூக்குவாங்க. சும்மா 24 மணி நேரம் இதே தான் பேச்சா இருக்கும். யூடியூப்ல டிவியில எந்த நியூஸ் சேனல் போட்டாலும் இதே தான் பரபரப்பா இருக்கும். ஆனா தமிழ் தேசியவாதிங்கன்னா உங்களுக்கெல்லாம் வந்து அவ்வளோ இளக்காரமா போச்சு. ஏண்டா எவ்வளோ பெரிய கிரிமினல் வேலையை ஒருத்தன் பார்த்துருக்குறான், ஒரு கட்சி தலைவரை வெட்டு பண்றான், அதுவும் போஸ்ட் போட்டுக்கிட்டு இதுல பட்டா கத்தி வேற கூட நாங்க ரெடின்னு போடுறான் அவன். இந்த காவல்துறை உளவுத்துறையெல்லாம் என்ன பண்ணின்னு அந்த கட்சியை சார்ந்தவங்களே போய் தான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு என்ன சொம்பையா தெரியுதா? ஏன்னா அதை பத்தி நக்கல் பண்ற, கேலி பண்ற, கிண்டல் பண்ற. பக்கத்துல ஒருத்தர் இருப்பான்னு காண்டாம இருக்கும் கர்ப்பமான மீது, அவன் எதுக்குடா ஓ எதுக்குடா அவன் எதுக்குடா சிரிக்கிறான்? என்னடா இப்ப என்ன நடந்துருச்சு? அம்மா நீ என்ன காமெடி பண்ண? அந்த நாய் எதுக்கு சிரிக்குது? போடா அவனை போய் ஜிம்முக்கு இது போய் உடம்பு கிடங்கு குறைக்க சொல்லுங்க. சும்மா வீங்கினே போறாங்க சைட்ல, வெட்டிச்சு போயிடுவாங்க. இன்னும் பார்க்க போனா டேய் நீங்க வந்து கொஞ்சம் நெருக்கமா வர சொல்ல அவனை பிரேமுக்குள்ள கொஞ்சம் தள்ளி இருப்பான் நட்டேன்னா எல்லாம் முட்டுது வெளியில, பட்டுன்னு பிஞ்சிரும் போல. வயித்த வளடானா சிண்டெக்ஸ் தேங்காய் வளர்த்து வச்சிருக்கிறான். நீலாம் வந்து அடுத்தவங்களும் நக்கல் பண்றீங்க. உங்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்காரன்னா சாதாரணமா தான் இருக்கும். இதே அந்த லூசு கம்முனாட்டி போட்டாம்பர் பதிவு, சீமான் தலை வெட்டப்படுன்னு. அதே இடத்துல இப்ப நான் முதலமைச்சர் அல்லது துணை முதலமைச்சர் அல்லது திமுகவோட எம்எல்ஏ எம்பின்னு போட்டிருந்தா என்ன நடந்திருக்கும்? தமிழ்நாட்டில் உள்ள முக்காவாசி போலீஸை இறக்கி விட்டு எங்களை அள்ளி கொண்டு போய் உள்ள வச்சிருந்திருப்பீங்க. எங்க அண்ணன் சீமான்னா உங்களுக்கு வந்து சாதாரணம். யோ மைனர் குஞ்சு, ரொம்ப பேசக்கூடாது. இந்த கேனத்தனமா பேசிக்கிட்டு இந்த காமெடி பண்றன்ற பேர்ல கட்டுப்பு ஏத்திக்கிட்டு இந்த கீழ்த்தரமான வேலையெல்லாம் செய்யாதீங்க, புரியுதா? சரி உரா மைனர் குஞ்சு, இந்த அளவுலாம் உனக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இனத்துக்காக வேலை செய்யறவனுக்கும் பணத்துக்காக வேலை செய்யறவனுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீ பணத்துக்காக கூவுறவன் என்ன மிஞ்சி மிஞ்சி போனா இன்னொரு 8-10 மாசம் இப்படியே காசுக்கு வாயை வாடகை விடுவியா? விடு விடு, சீக்கிரம் சம்பாரிச்சு வச்சுக்கோ. அதுக்கப்புறம் நீ எங்க இருப்புன்னு யாருக்குமே தெரியாது. இன்னொரு வாட்டி இந்த ஆட்சி அமையும் நீ நினைக்கிற? ஏற்கனவே மக்கள் கொந்தளிச்சு போயிருக்கிறானுங்க. நீ ஒரு ஆளு, உனக்கெல்லாம் ஒரு காணொலி கேடு. யாருமே உங்களெல்லாம் கேட்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க அப்படின்னே நினைப்பீங்களாடா? ஏய், நாங்கெல்லாம் நாம் தமிழர் கட்சி வட்டத்திலிருந்து கொஞ்சம் சைடில் இருக்கிறோம், புரியுதா? எங்களுக்கு மனசுல படத்துல பேசிடுவோம். அதுக்கப்புறம் எங்க கட்சியில இருக்கிற அண்ணன்மார்கள் அக்காங்களாம் கூட எங்களை கூப்பிட்டு திட்டினா கூட திட்டு வாங்கிக்குவோம். ஏன்னு கேட்டா உன்னையெல்லாம் வெத்தலை பாக்கு வச்சு தாண்டா திட்டணும் கம்மநாட்டி பசங்களா. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.